டூட்டுவும் டாட்டுவும் நல்ல நண்பர்களா இருந்தாங்க. ரெண்டு பேரும் ஒரு நாள் சந்திக்கும் போது டூட்டு சொன்னா, டாட்டு, நாம ஒரு நாள் காட்டுக்குள்ள ட்ரக்கிங் போலாமா? அப்படி போனா ரொம்ப நல்லா இருக்கும். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காட்டுக்குள்ள ட்ரக்கிங் போனாங்களாம், எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு.
என்ன சொல்ற டூட்டு, காட்டுக்குள்ள ட்ரக்கிங்கா? அது ரொம்ப ஆபத்து ஆச்சே. வேணாம், நைட்டு மிருகமெல்லாம் அங்க வந்துன்னா நம்மளை சாப்பிட்ரும், நம்ம உயிருக்கே அது ஆபத்தா போயிடும். போக வேண்டாம்.
இல்ல டாட்டு, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சொல்ற இடத்துக்கு போனா ஆபத்து இருக்காது, ப்ளீஸ் ப்ளீஸ். டூட்டு கெஞ்சி கேட்டதுனால ரெண்டு பேரும் காட்டுக்குள்ள போக முடிவு பண்ணுனாங்க. அதோ அங்க பாரு, அந்த இடம் தான், எந்த பிரச்சனையும் இல்லாத இடம், வா அங்க போலாம். ரெண்டு பேரும் டென்ட் போட்டு வானத்தை பார்த்து ஸ்டார்ஸ கவுண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. திடீர்னு வானத்துல ஒரு சத்தம் கேட்க ஆரம்பிச்சது. ஆமா, அதுதான் ஒரு ஏலியன் ஸ்பேஸ்ஷிப். அது ஒரு இடத்துல நிக்க, டாட்டு வா, நாம அங்க போய் பாப்போம் அது என்னன்னு. சீக்கிரம் வா டாட்டு, அது போயிட போகுது, சீக்கிரம் வா. ரெண்டு பேரும் பக்கத்துல போனாங்க. இது பார்க்க ரொம்ப அழகா இருக்கு, இதுதான் ஏலியன் ஷிப் போல, இது எங்க இருந்து வந்திருக்கும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே திடீர்னு உள்ள ரெண்டு பேரும் போயிட்டாங்க. ஏலியன் ஸ்பேஸ்ஷிப்பும் அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சது. அந்த ஸ்பேஸ்ஷிப்பு நட்சத்திர கூட்டங்களை எல்லாம் தாண்டி ரொம்ப தூரம் போச்சு. கடைசியா அந்த ஸ்பேஸ்ஷிப்பு ஒரு கிரகத்துல லேண்டிங் ஆக, டாட்டு, இது என்ன இடம்னு தெரியலையே டாட்டு, நாம எப்படி இங்கிருந்து நம்ம இடத்துக்கு போறது அப்படின்னு பேசிட்டு இருக்க திடீர்னு அங்க ஒரு ஏலியன் வந்து நின்னுச்சு. ஏலியன் டாட்டுவையும் டூட்டுவையும் பார்த்துட்டு,
நீங்க எப்படி இங்க வந்தீங்க? இங்க இருக்கிற ஒவ்வொரு நொடியும் உங்களுக்கு ஆபத்து. சீக்கிரமா மத்த ஏலியன் கண்ணில் படுறதுக்கு முன்னாடி இங்க இருந்து போயிடலாம். வாங்க, சீக்கிரம் போகலாம்.
ஒரு பெரிய கொம்பு வச்ச கெட்ட ஏலியன் அவங்கள பார்த்துருச்சு. அது அவங்கள நோக்கி வர, டாட்டு எங்களை விட்டுரு ப்ளீஸ் ப்ளீஸ் கொன்றாத. திடீர்னு டூட்டு முழிச்சு பார்த்தான். ஆமா, அது அவளுக்கு வந்த ஒரு கனவு.